ரஷ்யாவின் ரகசிய பொக்கிஷங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா யூரல் மலைத்தொடரின் பிரமிக்க வைக்கும் மர்மங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. யூரல் மலைத்தொடர் என்பது ரஷ்யா மற்றது வந்து கஜகஸ்தான் நாடுகளின் எல்லையில் வந்து பரவியுள்ள ஒரு பிரம்மாண்டமான மலைத்தொடராக இருக்கிறதா. இது வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்களை பிரிக்கும் இயற்கை எல்லையாக கருதப்படுகிறது. அதாவது ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள கரா கடல் அருகே உள்ள நோவாயா, அதாவது ஜெம்லியா தீவுகளில் இருந்து தொடங்கி கஜகஸ்தான் தெற்கு பகுதியில் உள்ள யூரல் நதிக்கரைகள் வரை வந்து இதன் பரப்பளவு இருக்கிறதா. இதன் நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் 2500 கிலோமீட்டர், அகலம் வந்து 40 முதல் 150 கிலோமீட்டர் வரை மாறுபடுமா. யூரல் மலைத்தொடர் வந்து பொதுவாக 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அடர்ந்த காடுகளும் பனிமூடிய உச்சிகளும் உள்ள பகுதி, அதாவது வடக்கு யூரல் எனப்படுகிறது. உயரம் குறைவாக மனித குடியேற்றங்கள் மற்றும் சுரங்க பகுதிகள் நிறைந்தது மத்திய யூரல் ஆகவும் இருக்கிறது. பசுமை மலைப்பாங்கும் வந்து பல ஆறுகளும் கனிம வளமும் இது கொண்டதாகவும் இருக்கிறது. தெற்கு யூரல் பகுதியாகவும் இது இருக்கிறது. கடும் குளிர் பனி மூடிய ஒரு நிலப்பரப்பும் கொண்ட ஒரு துருவ பகுதி தான் போலர் யூரல் எனப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நரோதனியா மலை இதன் உயரமான சிகரமாகவும் இருக்கிறது. இதன் உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1895 மீட்டர். இதுவே வந்து யூரல் மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரமாம். யூரல் மலை வந்து பார்த்தீங்கன்னா 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே உருவானதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவை வந்து பழமையான மலைகள் என்றதால் தான் மிகுந்த அரிப்பால் வந்து தாழ்ந்துள்ளனதாம். யூரல் மலை உலக புகழ்பெற்ற கனிம செல்வ களஞ்சியமாகவும் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள்னு சொன்னால் இரும்பு தாது ரஷ்யாவின் வந்து எஃகு மற்றும் இயந்திர தொழிற்சாலைகளுக்கு வந்து முக்கிய ஆதாரமாகத்தான் இந்த மலை வந்து இருக்கிறதா. செம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் மின் சாதனங்கள், கட்டட கட்டுமானங்கள், கம்பிகள் தயாரிக்கிறதுல இது வந்து பயன்படும். பொன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நகைத்துறைக்கும் நாணய உற்பத்திக்கும் வந்து பெரிதும் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டைமண்ட் ரஷ்ய உலகின் முக்கிய ஒரு வைர உற்பத்தியாகவும் இருக்கிறதா. அதே மாதிரி பாக்சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலுமினியம் உற்பத்திக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி அஸ்பெஸ்டாஸ் வெப்பநிலை மற்றது தீ எதிர்ப்பு பொருட்களுக்கு தயாரிக்க உதவுகிறதா. அரிய ரத்தின கற்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலையில கிடைக்கக்கூடிய எமரால்டு பச்சை நிற ரத்தினம் உலகின் சிறந்த தரம் என மதிக்கப்படுகிறது. அதே மாதிரி டோபாஸ் வந்து பல நிறங்களில் வந்து கிடைக்கும். இது நகைத்துறையில் வந்து பிரபலமானது. அதே மாதிரி அமிதிஸ்ட் வந்து ஊதா நிற ரத்தினம் அலங்கார நகைகளில் வந்து பயன்படுத்தப்படுமா.
இயற்கை மற்றும் விலங்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கில் வந்து டுன்ட்ரா அப்படின்ற மற்றது வந்து டைகா காடுகள், கரடி, ஓநாய், மான், லின்க்ஸ் போன்ற விலங்குகள், பல பறவை இனங்கள் மற்றது மீன்களின் வசிப்பிடமாகவும் இருக்கிறது. அதே மாதிரி பண்பாட்டு முக்கியத்துவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் யூரல் மலைப்பகுதியில் ரஷ்யாவின் வரலாற்றிலேயும் கலாச்சாரத்திலேயும் முக்கிய பங்கு வகிக்கிறதா. பழங்குடியினர் இங்கு வாழ்ந்து வந்தனராம். தொழில்துறை புரட்சி காலத்தில் யூரல் பகுதியை வந்து கனிம செல்வம் ரஷ்யாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் வந்து அடித்தளமாயிற்றுன்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா யூரல் மலைப்பகுதியில் உள்ள சுரங்கங்கள் ரஷ்யாவின் தொழில்துறை வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக இருந்துள்ளதாம். 18ஆம் நூற்றாண்டு முதல் இங்குள்ள கனிம செல்வம் காரணமாகத்தான் பல நகரங்கள் வந்து தொழில்துறை மையங்களாக உருவானதாம். யூரல் மலைத்தொடர் தனது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான பாறைகளில் புதைந்து வந்து கிடக்கும் கனிமங்களால் வந்து ரஷ்யாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் உலகின் கனிம வள வரலாற்றுக்கும் ஒரு அழியாத அடையாளமாக திகழ்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.